கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினெட்டு. எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. எப்போதும் எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செலுத்துகிற ஒரு தேவனுடைய பிள்ளை மகிழ்ச்சி உள்ளவனாய் காணப்படுவான். ஏனென்றால் இது தேவனுடைய கட்டளை. ஆகவேதான் அவன் அவ்விதம் தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது ஆசீர்வாதம் பெறுவான். இஸ்ரவேல் மக்கள் வனாந்திர பாதையில் தேவன் செய்த எத்தனையோ அற்புதங்களை கண்டார்கள். அதே சமயம் தேவன் உண்மையுள்ளவர் என்பதையும் தேவனின் வல்லமையையும் பெரிதான அளவில் கண்டார்கள். ஆனாலும் தேவனை ஸ்தோத்தரிக்க தவறினார்கள். ஒரு சிறு கஷ்டம் வந்தாலும் உடனே முறுமுறுப்பதே அவர்களுடைய வழக்கமாக இருந்தது. மேலும் அவர்களுடைய இருதயம் அதிருப்தியினால் நிறைந்திருந்தது. ஆகவே முறுமுறுத்து தேவனுடைய மனிதனை குற்றஞ்சாட்டினார்கள். அதே சமயம் தங்களுடைய பழைய எகிப்தின் ஆகாரங்களையும் வாழ்க்கையுமே வாஞ்சித்தார்கள். இதனால் அவர்கள் சுதந்தரிக்கப் போகிற கானானின் மேன்மை அவர்கள் இருதயத்தை சந்தோஷத்தால் நிரப்ப முடியவில்லை. ஒருவேளை நாமும் கூட தேவன் நம் வாழ்க்கையில் செய்த நன்மைகளை நினைத்து அவரை துதிக்க மனதில்லாதவர்களாகவும், நம்முடைய வாழ்க்கையில் தேவனால் நன்மைக்கேதுவாக அனுமதித்திருக்கிறவைகளை எண்ணி தேவனை ஸ்தோத்தரியாமலும் இருப்போமே ஆனால், அதை குறித்து மனம் வருந்தினவர்களாய் இப்பொழுதே தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். பவுலும் சீலாவும் அடிபட்டு உதைப்பட்டு சரீரம் வேதனைக்குள்ளான வேளைகளில் கூட தேவனை நோக்கி ஜெபித்தார்கள், துதித்தார்கள் என்று அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி இரண்டு முதல் இருபத்தைந்து வசனங்களில் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நானும் பவுலையும் சீலாவையும் போலவும் ஆபகூக்கை போலவும் எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருந்து விடுதலையை பெற்றுக்கொள்ளவும் மகிழ்ச்சியோடு தேவனுக்கு நன்றி செலுத்தவும் தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் உதவி புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.